கிழக்கு கடற்கரை சாலையில் கார் மீது டிப்பர் லாரி மோதி விபத்து, இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டி அருகே Nainarkuppam சிக்னல் அருகே தாம்பரம் பகுதியை சேர்ந்த கபில்தேவ் என்பவர் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது காரை வளைத்து திரும்பும் பொழுது கல்பாக்கத்திலிருந்து சென்னை நோக்கி மண் ஏற்றி வந்த டிப்பர் லாரி கார் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. அப்போது அதற்கு முன்பாக சென்று கொண்டிருந்த சென்னை முகப்பேர் பகுதியை சேர்ந்த ஆரோக்கியராஜ் என்பவர் மகன் ஜெரிக் ஒட்டிக் சென்ற கார் மீது ஏற்கனவே விபத்துக்குள்ளான கார் அதிவேகமாக மோதியதில் கார் அப்பளம் போல நொறுங்கியது. விபத்து சத்தம் மற்றும் வாகனங்களில் இருந்தவர்கள் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உடனடியாக விபத்து நடந்த இடத்திற்கு சென்று பார்த்தனர். அதன் பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற கானத்தூர் சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் மகுடேஸ்வரி, உதவி ஆய்வாளர் துரைமுருகன், கானத்தூர் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் பலராமன், முரளி, மணிசங்கர் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் பாலாஜி, ரஞ்சித், சங்க நாராயணன், அன்பழகன், புருஷோத்தமன் போக்குவரத்தை சீர்படுத்தி கிழக்கு கடற்கரை சாலையில் வாகனங்கள் தங்கு தடையின்றி செல்லும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்டனர். விபத்து காரணமாக சுமார் இரண்டு மணி நேரம் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து நெரிசலால் அவதிப்பட்டு வந்த வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் போக்குவரத்து காவலர்களின் போக்குவரத்து சீர்படுத்தும் பணியால் தங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு இயல்பாக அவர்களால் சென்று வர முடிந்தது. விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் லாரி ஓட்டுநர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்று விட்டார். அவரை தேடும் பணியில் பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். டிப்பர் லாரி உரிமையாளர் சுரேஷ் பாலாஜி என்பவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்ததாவது: கிழக்கு கடற்கரை சாலையில் முக்கிய சந்திப்பாக Nainarkuppam சிக்னல் சந்திப்பு அமைந்துள்ளது. Nainarkuppam பகுதியில் வசிக்கும் ஏராளமான பொதுமக்கள் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வந்து செல்வதற்கு இந்த சிக்னல் பகுதியை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த போக்குவரத்து சிக்னல் பகுதியில் கடந்த சில மாதங்களாக கண்காணிப்பு கேமரா பழுதாகி உள்ளது. இதனால் விபத்துகள் நேரும் பட்சத்தில் விபத்துகளை ஏற்படுத்தும் நபர்களை கண்டறிவதில் சிரமம் ஏற்படுகிறது. இந்த பகுதியில் போக்குவரத்து சிக்னல் மற்றும் கண்காணிப்பு கேமராக்களை முறையாக பழுது நீக்கி பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். விபத்து மற்றும் குற்ற தடுப்புகளை மேற்கொள்வதற்காக Nainarkuppam சிக்னல் பகுதியில் அன்றாடம் போக்குவரத்து காவலரை பணியில் அமர்த்த வேண்டும். இத்தகைய நடவடிக்கைகளை முறையாக மேற்கொள்ளாவிட்டால் பொதுமக்களாகிய நாங்கள் ஒன்று திரண்டு Nainarkuppam கிழக்கு கடற்கரை சாலை ஒட்டிய சிக்னல் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். கிழக்கு கடற்கரை சாலை Nainarkuppam பகுதியில் டிப்பர் லாரி மோதி இரண்டு கார் விபத்துக்குள்ளானதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சார் வந்து உங்களுக்கு
சம்பவம் சம்பவம் நடந்ததான் இப்பவே நடக்குது.
சார்
உங்களுக்கு இந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடந்தா ஒரு மாசம் கூட கிடையாது, கரெக்டா
இப்போ இந்த டைம்ல வந்து இந்த டைம்ல வந்து அந்த லாரி வரவும் கூடாது. ஒன்று டோல்கேட்ல மடக்கிருக்கலாம், இல்ல அந்த இடத்துல மடக்கிருக்கலாம். இங்கே கேமரா பண்ண சொல்லி அவருக்கு லெட்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஆனா எதுவுமே எந்த ஆக்ஷனுமே எடுக்காம ஒரு விபத்து ஆனாதான் வந்து போலீஸ் நடவடிக்கை எடுப்பீங்களா?
விபத்து ஆகக்கூடாதுன்னா போலீஸ் விபத்து ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப இங்க இல்லீங்களே சார், அந்த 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 போலீஸ் தான் இங்க இல்லீங்களே.
சார்?
ஸ்கூல் இருக்கு இங்க, பேரிகேட் இந்த சைடு ஒரு பேரிகேட் போடலாம், அந்த சைடு பேரிகேட் போடலாம், அந்த பேரிகேடும் இல்லை.
தொடர்ந்து உங்க நன்மைக்காக டிராஃபிக்ல எப்படி ரவுண்ட் அடிக்கிறாங்கன்னு எல்லாரும் கேளு.
சார் எந்த ரவுண்ட் அடிக்கிறீங்க?
ஊருக்கார கேளு, ஊருக்கார கேளு,
சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
இங்க இருக்கிறவங்க
ஊருக்கார கேளு,
சும்மா நீங்க வந்து ஊர் ஆளு அந்த ஆளுலாம் பேசிட்டு இருக்காதீங்க.
எல்லாம் ஊருக்காரங்க தான், யாரும் வெளியூர் இல்ல.
எல்லாரும் கேளு.
சாதாரண வண்டி வந்து நிறுத்திட்டு வண்டியில இருந்து இறங்கி வந்து இங்க யாரும் கேள்வி கேட்கல, எல்லாம் ஊருக்காரங்க தான் வந்து கேட்கறாங்க
எல்லாரும் கேட்கணும், ஊர் ஆளு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. சிக்னல் ஆறு மாசமா இல்லை, என்ன பண்ணீங்க அப்ப? ஆறு மாசமா சிக்னல் என்ன பண்றீங்க?
சிக்னல் இல்லை சார், கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
எப்ப ரெண்டு பேரும் செத்த பிறகா
சீனியர் சீனியர் ஆஃபீஸர்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சீக்கிரமே உங்களுக்கு சிக்னல்
சார்? உங்களுக்கு இருங்க இருங்க சார்.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ரோட்ல இப்போ இவ்வளோ பெரிய லாரியில எப்படி நீங்க அனுப்ப அலோவ் பண்றீங்க? அது சொல்லுங்க.
சிக்னல் போட அலோவ் பண்ணுவோம் சார்.
முட்டுக்கால நீங்க நிக்கிறீங்களா? முட்டுக்கால இருபது பேர் நிக்கிறாங்களா?
சார் அதை தாண்டி இந்த பக்கம் வரமாட்டாங்க சார்.
ஆப்போசிட்ல போடுங்க.
அதை தாண்டி இந்த பக்கம் வராது சார்.
இப்போ பத்தே முக்காலுக்கு வீடியோ எடுத்து அது காட்டுட்டா அவ்வளோ லாரி இல்லை.
Ask them to come here right away.
ஐயா, அங்கே நைனா குப்பத்துக்கு ஆள் வராங்களா
ரெண்டு சின்ன சின்ன பசங்க
Sir, நீங்களும் பொழுதுபோக்கு எடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க.
சார்? இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சார் லாரியும் காரும் சார்.
எனக்கு தெரியவே இல்லைங்க. ஒருத்தங்க பெயின்ல இருக்காங்க.
அவன் அடிக்கிறான் பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி
What I don't know.
ஆமாம், மைக்கில் சொன்னாங்களே சார்.
அடிக்கிறான், நிக்கல பிறகு அவ்வளோ லோடு ஃபுல்லா.
தெரியல sir.
They just one phone call away.
Sir okay, லாரியும் ஒரு காரும் மேஜர் ஆக்சிடெண்ட்டு.
நாங்க ஆனாலும் பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதையும் வந்து யாருக்க மாட்டேன் சார். Vehicle damage.